வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தன்னில வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா?
நாளைய வரலாறு பல்லவில்லை நோட்டமா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
கொம்பால் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே? சத்தமோ இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆடிந்த உரிமையாளர்களே மாட்டுக்குடி வீரர் காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுவிட்டது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பிரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் முறித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தை சேர்த்து வளர்த்தாயே, கறந்த பால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த இன்னில் நன்றி இளைப்பாறினோ நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம். இளைப்பாற நீ இல்லையே தாயே, இல்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டாரோ எங்கள் மூவருக்கும் தாயாய் இருந்த நீ இன்று இந்த மூ உலகத்திற்கும் தாயாகி விட்டாயே. இவன் இனி உன் பேரும் வீரம் இந்த ஊர் வரும், உன் பா புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கிணங்க வீரத்தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடும் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி குளோபல் மிஷன் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விழாக்கமிட்டியின் சார்பாகவும் முத்து காளியம்மனுடைய புதல்வர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டியணைக்கின்ற வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இறுதி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார்?
அண்ணன் நத்த விழுப்பகுடி ஏ என் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை அண்ணன் சிவா சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கலை ஸ்ருதி இன்னிசை கலைக்குழு சார்பாக ஐநூத்தி
சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்ட நிகழ்ச்சிக்கு இந்த மாபெரும் விழா மைதானத்தை வாரி வழங்கிய பாசத்திற்கு குடும்பத்தார்கள் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி எறிகின்றார்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே தாடைத்த நடு கல்லுமுன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி
வீசும் தேனியை சூடேற்றி உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா பெண்கள் குப்பை சென்று சேர்ந்து விட சத்தமில்லா ஆட்ட வீர விளைந்து இயங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களினுடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு.
ஒன்பது வீர இயக்க பறவை சென்றுவே இருக்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த
நாளைய வரலாறு வரலாறு அம்மா ஈன்றெடுத்த மூர்த்திகள் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க இளைஞர் நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி
மருதன் மீனாள் அவரது ராஜன் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட கடைசி ஐந்து நிமிடம்.
விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. எக்காரணத்தை கொண்டு முட்டிடாதீங்க, உட்கார்ந்துடாதீங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாதீங்க. வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் வாழை வாங்கிக்கங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து. நாளைய வரலாறு
வரலாறு வகிக்க போவது ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, நாளை கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று இருந்து பார்ப்பா.
ஓடுகின்ற காளையா ஓட விடுகின்ற வீரர்களா?
ஓட விடுகின்ற காளையா ஓடுகின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகின்ற காளையா ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டியிருப்பு சார்ந்த மூர்த்தி நினைவாக உண்ணலை ஐநூத்தி ஒன்று பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலை
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஓட்டம் மறந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலை ஏற்பாடா.
காளையா சிறந்த காளை.
சீட்டி அடியுங்கள், கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த மாட்டு.
தம்பி தம்பி தப்படக்கூடாது வீரர்.